சிவதாண்டவத்தை பார்த்த நீங்கள் வருகிற 2026 சீமானோட தாண்டவத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேசியிருக்கிறாரு. அப்படி என்ன தாண்டவத்தை, அவருடைய என்ன பிரம்மாண்டமான டான்ஸை அவர் ஆட போகிறாரு, இப்போ என்ன மாதிரியான டான்ஸ் அவர் ஆடிக்கிட்டு இருக்கிறாரு, இது எந்த இடத்துக்கு முத்தி போகும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சீமானின் தாண்டவத்தை 2026 தேர்தலில் தான் இனிமேல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க அப்படின்னு பேசியிருக்கிறாரே சீமான். அப்படி என்ன தாண்டவத்தை இப்போ ஆடிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு மிகப்பெரிய நெருக்கடியில் இருக்கிறது. மற்ற எல்லா காலங்களை விடவும் தமிழ்நாடு சந்திக்கிற ஒரு நெருக்கடி என்பது பல திசைகளிலும் இருந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக என்பது தமிழர்களுக்கும் தமிழர்களின் உணர்வுகளுக்கும் தமிழர்களின் சிந்தனை போக்குக்கும் முற்றிலும் விரோதமானதாக, அதை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில், அவர்களுடைய சனாதன கோட்பாடுகளை திட்டங்களை ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒன்றாக இந்த பாஜக இருந்துகிட்டு இருக்கு. நீங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்வதில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பட்டவர்த்தனமாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஒரு கொள்கை திட்டத்தை வகுத்துட்டு அதை நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நெருக்கடி கொடுக்குறாங்க. இல்லை எங்களுடைய ஆய்வாளர்கள் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பதில் சொன்னால், அப்படின்னா உங்களுக்கு தர வேண்டிய சமர் சிக்ஷா அபியானுக்கான அந்த, அதாவது பள்ளி கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய, எப்போதும் கொடுக்க வேண்டிய நியாயமான நிதியை கொடுப்பதற்கு தடுக்கிறார், நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் 2152 கோடி ரூபாய். அப்போ இந்த அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் மெட்ரோ ரயில் திட்டத்துக்காக பணத்தை 2 தடவை கொடுக்கவே இல்லை, 3வது தடவை போய் இவர்கள் அழுத்தம் கொடுத்து உதயநிதி அவர்கள் நேரில் போய் சந்தித்து இப்படித்தான் அந்த பணத்தை வாங்க வேண்டியது இருந்தது. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பெரிய நெருக்கடிகள். தமிழ்நாடு அரசு அனுப்பி வைக்கிற மசோதாக்களை தூக்கி குப்பையில் போட்டுட்டு சனாதன கருத்துக்களை பொழிந்து கொண்டிருக்கிறார் RN Ravi. அப்போ எல்லா திசைகளிலிருந்தும் திமுக பிரச்சனைகளை சந்திக்கிறது. திமுக சந்திக்கிற பிரச்சனை என்பது அது தனிப்பட்ட அந்த கட்சியின் பிரச்சனை இல்லை, அது மக்கள் பிரச்சனை. இப்போ நீங்கள் 2152 கோடி ரூபாய் பணம் வரலன்னா என்ன நடக்கும்? ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியாது. ஆசிரியர்களுக்கு சம்பளம் போட முடியலன்னா என்ன நடக்கும்? இங்கே மாணவர்களுக்கு சரியான கல்வி போய் சேராது. 6 பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கலை. நியமிக்காதன் விளைவு என்ன நடக்கு? அங்கே பாலியல் குற்றம் நடக்குது. அந்த குற்றத்தை கண்காணிக்கிற, அதுக்கு எதிராக ஆக்ஷன் எடுக்க வேண்டிய துணைவேந்தர் அங்கே இல்லை, எங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில். அது இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படாமலேயே, அதாவது முளையிலேயே அல்லது முளைக்கு முன்பே களைந்திருக்க முடியும். ஆனால் முளைச்சி வந்ததுக்கு அப்புறம் அதை ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அந்த அளவிற்கு இந்த ஒன்றிய அரசு தங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸை இந்த மக்கள் மேல் செலுத்திக்கிட்டு இருக்குது. இந்த காலகட்டத்தில் சீமான் என்ன பண்ணுறாரு?
இந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக சண்டை போடுவதற்கு பதிலாக டீலிமிட்டேஷன் ஒரு சதித்தனமான கோட்பாட்டை கொண்டு வந்து இந்த மக்களை அவர்களுடைய ரெப்ரசன்டேஷனை இல்லாமல் பண்ணி வடநாட்டில் இருக்கக்கூடிய பாஜக பெல்ட்டில் இருக்கக்கூடிய கவு பெல்ட்டில் இருக்கக்கூடிய நபர்களை மட்டுமே வைத்துக்கொண்டு தங்களுடைய வெற்றியை தக்க வைத்துக் கொள்ளலாம்னு ஒரு திட்டத்தை போடுறாங்க. அதுக்கு எதிராக திமுக போராடிட்டு இருக்கு. இப்படி ஒன்று மேலே ஒன்று போராட்டம்ங்கிறது நீங்கள் நேரடியாக களத்தில் வந்து நின்னு சண்டை போடுவது மட்டுமல்ல போராட்டம், ஒரு ஒரு சின்ன அசைவிலும் கூட அதிர்வலையை ஏற்படுத்துவது தான் போராட்டம். இன்னைக்கு ருபீஸ் அப்படின்னு போடுற அந்த சிம்பிளுக்கு பதிலாக ரூ அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு போட்டு விட்டது. இது போட்ட உடனேயே ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன்ல பல்வேறு தரப்பினர் பொங்கி எழுறாங்க, இது தேவநாகரி எழுத்து, இது வந்து தமிழே கிடையாது, அது அப்படி கிடையாது இப்படி கிடையாதுன்னு சொல்லி பல கதைகளை விடுகிறார்கள். இப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு தான்? நீங்கள் இப்போ நீங்கள் சொல்வதாகவே எடுத்துக்கொண்டாலும் ரூ என்பது தமிழ் இல்லை அப்படின்னா ஏன், எதற்காக நீங்கள் கதறுகிறீர்கள், எதற்காக நீங்கள் வருத்தப்படுறீங்க? எங்களுடைய தேவநாகரியை தான் கொஞ்சம் இழுத்து மாற்றி போட்டிருக்காங்கன்னு சொல்லணும் இல்லையா? அப்படி இவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒட்டுமொத்த இந்திய சேனல்களும் தமிழ்நாடு இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுகிறது அப்படின்னு பேசினாங்க. அப்போ ஒரு எழுத்தை மாற்றுவது என்பதே ஒரு மிகப்பெரிய அம்பு, ஒரு மிகப்பெரிய ஆயுதம். அது தமிழ்நாட்டுக்கான மெசேஜ், தமிழ்நாடு சொல்ல விரும்புகிற செய்தி அது. அப்படி செய்யும்போது இந்த சீமான் என்ன பண்றாரு, இந்த பட்ஜெட்ல ரூ என்று மாற்றுவதெல்லாம் வந்து ஒரு பெரிய வித்தை கிடையாது, இதனால் யாருக்கு என்ன நன்மை வந்து விட போகிறது, இந்த ரூ என்பதை தமிழ் எழுத்து கிடையாது அப்படின்னு பாஜக யாரு அம்மையார் நிர்மலா சீதாராமன் என்ன பேசுனாங்களோ அதை இவர் பேசுறாரு. ரூ அப்படி ரூபா அப்படின்னு ஒரு வார்த்தை தொடங்காது அப்படின்னு. ரூபாங்கிறது தமிழும் கிடையாது, சமஸ்கிருதமும் கிடையாது, அது ஒரு பாரசீக வார்த்தை அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த எட்டிமாலஜிக்குள்ள நம்ம போகல. ஆனா ரூ என்கிற எழுத்து இருக்கு இல்லையா, அது வந்து தமிழ் வட்டெழுத்துக்களை சேர்ந்தது. நீங்க அந்த ஹிந்தி தேவநாகரி எழுத்து எப்படி இருக்குது, அது இப்படி கீழே இழுத்து கீழே மேலே ஒரு கோடு கீழே ஒரு கோடு அப்படி இருக்கு. ஆனா தமிழ் ரூ என்பது வட்டெழுத்து சுருண்டு இருக்குது. அப்போ கல்வெட்டுகளில் இருக்கக்கூடிய ஆதி எழுத்துக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய வட்டெழுத்தாக இந்த ரூ இருக்குது. அந்த அடிப்படையில் இது அந்த எழுத்து தமிழர்களின் அடையாளமாக இருக்குது. அப்போ வரலாற்று ரீதியாகவும் ரூ தமிழர்களின் அடையாளம். இன்னொன்று, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை அதிர வைக்கிற அளவிற்கு, அவர்களின் தூக்கத்தை கெடுக்கிற அளவிற்கு இந்த ஒரு எழுத்து இருந்திருக்கிறது. ஆனால் அதை வந்து சீமான் ரொம்ப நார்மலைஸ் பண்ணுறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பட்ஜெட் 2025-26க்கான பட்ஜெட்டை தமிழ்நாட்டில் உள்ள எல்லா தரப்பு மக்களுக்குமான பட்ஜெட் இது. குழந்தைகள், பெரியவர்கள், அரசு ஊழியர்கள், பெண்கள் எல்லோருக்குமான பட்ஜெட். முறைசாரா தொழிலாளர்கள், இன்னும் பிற ஆண்டர்பிரனர்ஸ், பெண் தொழில் முனைவோர், விவசாயிகள், கூலி உழைப்புக்காரர்கள், எம்எஸ்எம்இ செக்டாரை சேர்ந்தவர்கள் என எல்லா தரப்பு மக்களையும் நிறைவு செய்வதற்கான ஒரு பட்ஜெட்னு சொல்லி இதை ரொம்ப விரிவாக ஆய்வு பண்ணி ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறது இந்து ஆங்கில நாளேடு. அதே மாதிரி இந்து தமிழ் திசை அந்த இதில் நடத்தப்பட்ட ட்விட்டர் வாக்கு கேட்பதில், அதாவது புள்ளி விவரங்கள் உங்களுடைய அபிப்பிராயத்தை சொல்லுங்கள்னு கேட்பதில் இது மக்களுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லி 80% மேலான நபர்கள் வாக்களிச்சிருக்காங்க. அதே மாதிரி சன் நியூஸில் சொல்லப்பட்ட அந்த நியூஸ் கார்டுலையும் 76% பேர் அதற்கு மக்களுக்கு ஆதரவாக இந்த பட்ஜெட் எங்களுக்கு சிறப்பான பட்ஜெட்டாக இருக்கிறதுன்னு சொல்லியிருக்காங்க. நியூஸ் 7 தமிழ்ல 67% பேர் இதை ஆதரித்திருக்கிறார்கள். இதுல இன்னும் ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு சொன்னா, தினமலர் நடத்திய இந்த சர்வேயில், எக்ஸ் தளத்தில் நடத்திய சர்வேயில் கிட்டத்தட்ட 80% மேலான நபர்கள் இந்த பட்ஜெட்டை புகழ்ந்து இது மக்களுக்கான பட்ஜெட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எந்த நாளிதழ் அதை வந்து பொது வெளியில வச்சு மக்கள்கிட்ட சர்வே கேட்டாலும் அது மக்களுக்கான பட்ஜெட், இது எல்லா தரப்புக்கான பட்ஜெட், இது எங்களுக்கான பட்ஜெட்னு சொல்லி புள்ளி விவரங்கள் சொல்கிறது. ஆனால் இந்த சீமான் மட்டும் இது வந்து தேர்தல் அறிக்கை, திமுகவின் தேர்தல் அறிக்கை, இது பட்ஜெட் இல்லை அப்படின்னு சொல்லி பாஜக என்ன சொல்லுமோ என்ன சொல்ல வேண்டுமோ அதை இவர் சொல்லிட்டு இருக்கிறார். ஒன்று, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை திசை திருப்பி அந்த ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடாமல் இங்க இருக்கக்கூடிய அரசுக்கு எதிராக, குறிப்பா வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும், எங்களுக்கு வந்து ரெப்ரசன்டேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இங்கே போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். நீங்க சாதிவாரி கணக்கெடுப்பு நிதிஷ்குமார் எடுத்தார், அது வந்து ஒரு சர்வே எடுத்தார், அது வந்து இது கிடையாது, சென்சஸ் கிடையாது, ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸால என்ன யூஸ்? அதை வந்து எடுத்து கையில் வச்ச அடுத்த நிமிடமே இந்த பேப்பர் செல்லாது, இதை வச்சு உங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி தூக்கி தூர போட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய நீதிமன்றம். அப்போ இந்த லெவலில் தான் இந்த சர்வேவுக்கு மரியாதை இருக்கிறது. இப்படி இருக்கிற பட்சத்தில் இதை எடுத்து ஏன் கிழித்து போட வேண்டும்? உண்மையிலேயே எடுக்க வேண்டிய தகுதியும் திராணியும் அந்த இதுவும் யாருக்கு இருக்கு, அதிகாரமும் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பாஜகவுக்கு தான் இருக்குது, ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவுக்கு இருக்கு. அந்த பாஜகவை எதிர்த்து போராடுவதற்கு இவர்கள் தயாரில்லை. நீங்க ஜாதிவாரி கணக்கெடுப்பு அழுத்தமாக பேசுவது யார்? பாமக பேசுகிறது. அப்படி பாமக பேசுறதா இருந்தா அவங்க யாரோடு சண்டையிடணும்? தாங்கள் கூட்டணியில் இருக்கிற, தாங்கள் கூட்டாளியாக வைத்துக் கொண்டு கட்டி குலாவி கொண்டிருக்கிற பாஜகவோடு இல்லையா நீங்க போட்டி போடணும், சண்டை போடணும். உண்மை சென்சஸ் எடு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடு, அதோடு சேர்த்து சாதிவாரி கணக்கெடுப்பையும் எடு, எங்களுக்கு அந்த கணக்கெடுப்பின்படி ரெப்ரசன்டேஷனை கொடு அப்படின்னு போராடுவதற்கு, சண்டையிடுவதற்கு ஒன்றியத்தை எதிர்த்து செய்யணும். அதை விட்டுவிட்டு இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசை குத்துவது குடைவது என்கிற வேலையை செய்கிறார்கள். அப்போ இவர்கள் தெள்ள தெளிவாக பாஜகவுக்கு ஆதரவாக வேலை செய்கிறாங்க. இங்க நடக்கக்கூடிய மக்களின் பிரச்சனைக்கு மொத்தமா இருந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை எதிர்ப்பதற்கு பதிலாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய அரசை விமர்சிப்பது, அதன் பட்ஜெட்டின் அந்த எல்கையை விமர்சிப்பது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்கிறார். பள்ளி கல்வித்துறைக்கு அதிகமான நிதியை வந்து தமிழ்நாடு ஒதுக்கி இருக்குன்னு சொல்றாங்க. ஆனால் பள்ளி கட்டடங்கள் எதுவும் சரியா இல்லை, உட்கட்டமைப்புகள் சரியா இல்லை அப்படின்னு சொல்லி போகிற போக்கில் ஒரு அந்த அறிக்கையில சொல்றாரு சீமான். இந்த பள்ளி கல்வித்துறைக்கு எந்த அளவிற்கு நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்பேர் பண்ணி பார்க்க வேண்டியிருக்குது. ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாஜக கடந்த இந்த 2025-26 ஆண்டுக்கான பட்ஜெட்டில், நிர்மலா சீதாராமன் போட்ட பட்ஜெட்டில் பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒதுக்கிய தொகை என்பது 77,000 கோடி ரூபா. 26 மாநிலங்கள் கொண்ட மிகப்பெரிய ஒரு நாடு, அவ்வளோ பெரிய அமைப்புக்கு அவர்கள் ஒதுக்கி இருக்கிற தொகை வெறும் 77,000 கோடி ரூபாய் மட்டும்தான். ஆனால் தமிழ்நாடுங்கிற ஒரு பகுதி மட்டும், ஒரு தனிப்பட்ட மாநிலம் மட்டுமே 46,000 கோடி ரூபாய் பள்ளி கல்வித்துறைக்கு ஒதுக்கிறாங்க. அப்போ எந்த அளவிற்கு பள்ளி கல்வித்துறை அதன் மேல் மக்களின் கல்வி மேல் அக்கறை கொண்டவர்களாக தமிழ்நாடு அரசு இருக்குது. மக்களுக்கு கல்வியை கொடுக்கணும், கல்விக்கு ஏற்ற வேலை வாய்ப்பு ஆண்டர்பிரனர்ஸ் உருவாக்கணும். அதுவும் குறிப்பாக ஆண்களுக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் அந்த அளவுக்கு கொடுத்துட்டு அதையும் விட கூடுதலமாக சிறப்பு கவனமாக பெண் தொழில் முனைவோரை உருவாக்க வேண்டும். பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களும் பணத்தை கையாளுகிற ஆற்றல் நிறைந்தவர்களாக வர வேண்டும். அதனால் என்ன பண்றாங்க, பெண்கள் சொத்து வாங்கினால், தொழில் ரீதியான சொத்து வாங்கினால் அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸில் 1% கம்மி அப்படின்னு சொல்லி பல்வேறு தளங்களிலேயும் இந்த நாட்டை வளர்ச்சி அடைஞ்சிட்டு வளர்ச்சிக்கு தூக்கிக்கிட்டு போயிட்டு இருக்கு இந்த தமிழ்நாடு அரசு. இங்கே அப்போ இந்த விஷயத்தில் கவனமாக குறித்து கொள்ள வேண்டியது, ஒன்றிய அரசு கொடுக்க வேண்டிய 2152 கோடி ரூபாய் பணத்தை கொடுக்காமல் நிறுத்தியதற்கு பிறகும் கூட பள்ளி கல்வித்துறைக்கு கல்விக்கு 46,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு அரசு ஒதுக்கி இருக்கு. ஒன்றிய பாஜக வெறும் 77,000 கோடி ரூபாய் தான் ஒதுக்கி இருக்குன்னா இந்த ஒன்றிய பாஜக எந்த அளவிற்கு ஒட்டுமொத்த கல்வியையும் நசுக்குவதற்கு திட்டம் போட்டிருக்கு. பாஜக ஒன்றியத்திலிருந்து ஒடுக்குது இல்லையா? நீங்க யாருக்காக கட்சி நடத்துறீங்க? தமிழ், தமிழர், தமிழர் உணர்வுன்னு தானே பேசுறீங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒன்றிய பாஜகவுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கும் போது இந்த பட்ஜெட்ல ரூன்னு போட்டதுக்கு அதிர்வு அங்கிருந்து வரும்போது இங்க உட்கார்ந்துக்கிட்டு பாஜக காரன் பேசுறத சீமான் பேசுறாருன்னா இவர் யாருக்கானவர்?
இந்த பட்ஜெட்ல எந்த நன்மையும் வந்து மக்களுக்கு விளையாது அப்படின்னு சொல்றாருன்னா இவர் யாருக்கானவர்? ஒன்றியத்தில் தர வேண்டிய 2152 கோடி ரூபாயை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அதற்காக ஒரு போராட்டத்தை கூட போராடாமல் சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும்னு சொல்லி பேரணி நடத்துறாருன்னா இவர் யாருக்கானவர்? இப்போ இதையெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சங்கி அஜெண்டாவில் இந்த சீமான் வேலை செய்கிறார். நமக்கு இது பட்டவர்த்தனமாக தெரிகிறது. இன்னும் மோசமான நிலைக்கு சீமான் செல்வார். இந்த தாண்டவத்தை தான், உக்கிரமான தாண்டவத்தை தான் 2026 ஆடுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.